இது நல்லதே விரும்பும் முருகானந்தன், சே நல்லதே விரும்பும் முருகானந்தன், JeYYiPPA Nee Channel-க்காக. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, வர்த்தக யுத்தத்தில் இறங்கும் சுதேசி நிறுவனங்கள். இது நமக்கு கிடைத்த பொன்னான வாய்ப்பு. இது இரண்டாவது சுதந்திரம் நான் சொல்லுவேன். முதல் சுதந்திரம் ஆங்கிலேயங்கிட்ட இருந்து நம்ம வாங்கிட்டோம். ஆனால் இரண்டாவது சுதந்திரம் தான் இப்போ நம்ம முழுமையான சுதந்திரமாக இருக்க போகுது. ஏன்னா அதாவது ஆங்கிலேயர்ந்து விடுதலை வாங்கிட்டாலும் இன்னும் அவனுடைய பிடியில் தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு பாருங்கள், இதில் இருக்கிறதே உங்களுக்கு போதுமான சாட்சி, அத்தாட்சி. ஆக அமெரிக்க நிறுவனங்கள் பெப்சி கோலா, மெக்டொனால்ட்ஸு, பெப்சி, கோல்கேட்டு, இந்த மாதிரி நிறுவனங்கள், இது எல்லாமே வந்து நம்ம யூனிலீவருடைய ப்ராடக்ட்ஸு, இது எல்லாமே வந்து நம்ம தவிர்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஏன்னா அமெரிக்கா நம்மளை நசுக்கி கொல்ல பார்க்குது. இந்த தருணத்தில் நம்ம எல்லோரும் நீ ஒட்டுக்கா சேர்ந்தா தான் இனி முடியும். அமெரிக்காவிற்கு எதிரான நம்முடைய இந்த போராட்டம் ஜெயிச்சா தான் நம்ம இந்தியாவில் வாழ முடியும். அதனால் இந்த போராட்டம் ஜெயிக்கணும். அற்புதமாக நம்ம எல்லோரும் பாடுபடுவோம்.